அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் திட்டவட்டமான நயவஞ்சகர்கள். அந்த நான்கில் ஒரு பண்பு இருந்தாலும் அதை விடும் வரை அதில் அவர் நயவஞ்சகர் ஆவார். ஒன்று, பொய்யே பேசுவார், அதாவது அவருடைய பேச்சிலே பொய்யே கலந்திருக்கும். இரண்டு, வாக்களித்தால் மீறுவார். அவர் ஒப்புக்கொண்ட எந்த செயலையும் நிச்சயமாக செய்ய மாட்டார், மீறுவார். மூன்று, வாக்குவாதத்தில் சத்தியத்தை தவிர்ப்பார். தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்துவதற்காக வாக்குவாதம் ஏற்படுவது இயல்பான ஒன்று. ஆனால் அதிலே தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி சத்தியத்தை மறைத்து உண்மைக்கு புறம்பாக பேசக்கூடிய நபரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இறுதியாக ஒப்பந்தத்தில் மோசடி செய்வார். வியாபார நிமித்தமாகவோ குடும்ப ரீதியாகவோ வேறு வகையிலோ ஒப்பந்தங்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த ஒப்பந்தங்களை சரியாக முறையாக நிறைவேற்றாமல் மோசடி செய்யக்கூடிய பண்புடையவர். ஆக இந்த நான்கு பண்புகளை கொண்டவர் நயவஞ்சகர், பாக பாசாங்குத்தனமாக வாழக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். புகாரியிலும் முஸ்லிமிலும் இடம்பெற்றிருக்கக்கூடியது. நன்றி.